Sitaram Yechury அவர்களுடைய முதலாம் ஆண்டு நினைவு தினத்தை நாம் கடைபிடித்துக் கொண்டிருக்கிறோம். தோழர் அவர்கள் மறைந்து ஓராண்டு உருண்டோடி விட்டது என்பதை நினைப்பதற்கே பிரமிப்பாக இருக்கிறது. இன்றைக்கு நாங்கள் அனைவரும் மத்திய குழு உறுப்பினர்கள் மத்திய குழு கூட்டத்திற்காக டெல்லி புறப்பட இருக்கிறோம். மாலையிலே கிளம்புகிறோம். இப்போது கூட மத்திய குழு கூட்டத்திற்கு போனால் தோழர் சீதாராம் யெச்சூரியை பார்க்கலாம். அவர் அரசியல் நிகழ்ச்சி போக்குகள் குறித்து முன்வைக்கிற அற்புதமான அறிக்கைகளை கேட்கலாம். விவாதத்திற்கு வரக்கூடிய பல கேள்விகளுக்கு தொகுத்து பதில்கள் கூறுகிற அந்த திறமையை, அந்த மிகச் சிறப்பான அம்சத்தை மீண்டும் ஒரு முறை அனுபவிக்கலாம் என்றெல்லாம் சிந்தனைகள் நமக்குள்ளே ஓடிக்கொண்டுதான் இருக்கின்றன. அந்த அற்புதமான தலைவருக்கு மரியாதை செலுத்தக்கூடிய விதத்தில் இன்றைய தினம் இந்தியா முழுவதும் அனைத்து மாநிலங்களிலும் வெவ்வேறு விதங்களில் அவருடைய நினைவு போற்றப்படுகிறது, செவ்வஞ்சலி செலுத்தப்படுகிறது. எனக்கு தெரிந்து தமிழகத்தில் மட்டும்தான் இங்கிருக்கக்கூடிய நம்முடைய மார்க்சிஸ்ட் கட்சி உடல் தானம் செய்வது, அதை கூடுதலாக மக்கள் மத்தியிலே விழிப்புணர்வை ஏற்படுத்துவது, கட்சியினுடைய உறுப்பினர்கள், குடும்பத்தினர், ஆதரவாளர்கள், அதே போல சமூகத்திலே இருக்கக்கூடியவர்கள் அத்தனை பேரும் இதற்கு முன்வர வேண்டும் என்று உடல் தானத்தை ஒரு இயக்கமாக முன்னெடுக்க வேண்டும் என்று முடிவு செய்தது தமிழ்நாடு மாநில குழுதான். அந்த அடிப்படையில் தமிழ்நாடு மாநில குழுவிற்கு என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். சீதாராம் அவர்கள் தன்னுடைய உடலை தானமாக கொடுத்தார், ஆகவே நாமும் உடல் தானம் என்கிற அர்த்தத்திலே இல்லை. பொதுவாக தலைவர்கள் மறைந்தாலும் அவர்களது சிந்தனைகள் நம்முடைய மனதில் நீடிக்கும். அவர்கள் புதைக்கப்படுவதில்லை, விதைக்கப்படுகிறார்கள் அப்படிங்கிற விஷயங்களை நம்ம தொடர்ச்சியாக சொல்வோம். தோழர் சீதாராம் அவர்களை பொறுத்தவரை எனக்கு முன்னாலே பேசிய தலைவர்கள் சொன்னது போல மார்க்சிய சித்தாந்தத்தின் நிலைப்பாட்டில் மிக கெட்டியாக நின்றுதான் அவர் விஷயங்கள் குறித்த மதிப்பீட்டை முன்வைப்பார், அரசியல் விளக்கங்களை கொடுப்பார். அந்த முறையில மார்க்சியம் என்பதே ஒரு அறிவியல் பார்வையை உள்ளடக்கியது அப்படிங்கிறத நம்ம பொதுவா சொல்லுவோம். எனவேதான் அறிவியல் சிந்தனைகள் ஒரு சமூகத்தில் வளரும் போது புரட்சிகர கருத்துக்களை அங்கு விதைப்பது என்பது ஒப்பு நோக்கில் சுலபமாக இருக்கும். பகுத்தறிவு வேண்டும், கேள்வி கேட்க வேண்டும், விவரங்கள் மூலமாக உண்மைகளை தேட வேண்டும். ஆய்வுகள் மூலமாக, ஆராய்ச்சிகள் மூலமாக, அனுபவங்களின் மூலமாக, சில விஷயங்களை திரும்ப திரும்ப செய்வதன் மூலமாக சமூக விதிகளை நம்மால் உருவாக்க முடியும், இயற்கைக்கான விதிகளை நம்மால் கண்டுபிடிக்க முடியும் என்றெல்லாம் மார்க்சிய ஆசான்கள் சொல்லி வைத்திருக்கிறார்கள் என்பதை திரும்ப திரும்ப தோழர் சீதாராம் அவர்கள் சொல்வார். எனவே இன்றைக்கு உடல் தானம் என்பது சீதாராம் அவர்களுடைய நினைவு தினத்தில் அவர் உடலை தானமாக கொடுத்தார் என்கிற அடிப்படையில் இருந்தாலும் கூட ஒட்டுமொத்தமாக சமூகத்துல ஒரு அறிவியல் பார்வையை வளர்க்க வேண்டும், ஆய்வுக்கான ஆராய்ச்சிக்கான தளத்தை விரிவுபடுத்த வேண்டும் என்கிற நோக்கமும் மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய தமிழ்நாடு மாநில குழுவின் இந்த முடிவில் உள்ளடங்கி இருக்கிறதுங்கிறத நான் சுட்டிக்காட்ட விரும்புறேன். இந்த உடல் தானத்தின் மூலமாக உடல் குறித்து சமூகத்தில் நிலவுகிற பல்வேறு பிற்போக்கான சிந்தனைகளை உடைத்தெறிகிற அம்சமும் இந்த உடல் தான நிகழ்வில் கலந்திருக்கிறது என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும்ங்கிறதையும் நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். கண்தானம் உள்ளிட்ட உறுப்பு தானம் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களில் சமூகத்திலே மக்களுக்கு ஓரளவு விழிப்புணர்வு வந்துவிட்டது. அதையெல்லாம் செய்ய துவங்கி இருக்கிறார்கள். ஆனால் உடல் தானம் என்பது இன்றைக்கும் பலருடைய மனதில் மிகப்பெரிய தயக்கமாகத்தான் இருக்கிறது. எனவே அந்த தயக்கத்தை உடைத்தெறிகிற ஒரு சிறிய துவக்கமாகத்தான் இந்த உடல் தானத்தை இயக்கமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி முன்னெடுத்திருக்கிறது. மக்கள் மத்தியில் இதை கொண்டு செல்வதற்கான முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் குறிப்பிட்டாக வேண்டும். பலருக்கும் இதில் தயக்கங்கள், சாதி, சம்பிரதாயம், சடங்கு இதோடு இணைந்ததாக பலருக்கு தயக்கம் இருக்கிறது. சிலருக்கு ஒரு இமோஷனலாக, உணர்வு பூர்வமாக ஒரு புதைப்பது அல்லது எரிப்பது என்று சொன்னால் கண் முன்னாலே அந்த நிகழ்ச்சி நடந்து முடிந்து ஒரு க்ளோஷர் என்பது கிடைக்கும். மருத்துவமனைக்கு அனுப்பும் போது ஏதோ நாம் நிராதரவாக விட்டு விடுகிறோம், அப்படியே நாம் அனுப்பி விடுகிறோம் என்பது குடும்ப உறுப்பினர்களுக்கு அந்த தயக்கம் கூட இருக்கலாம். ஆனால் அவர்களோடு உரையாடினால், அவர்களோடு பேசினால், அவர்களுக்கு எடுத்து சொன்னால் குடும்பத்தினருடைய சம்மதத்தோடு நிச்சயமாக இந்த இயக்கத்தை நம்மால் முன்னெடுக்க முடியும். பொதுவாக ஒருவர் இறந்தால் கேள்வி என்ன வரும்? உங்க வழக்கம் என்ன அப்படிங்கிற கேள்வி வரும். உங்க வழக்கம் என்ன அப்படின்னா சாதி வழக்கம் அல்லது சமய வழக்கம் அல்லது குல வழக்கம், இதுதான் உங்க வழக்கம் என்ன, புதைப்பீர்களா எரிப்பீர்களா அப்படிங்கிறதெல்லாம். சாதி வழக்கம் ஒன்றாக இருக்கலாம், சமய வழக்கம் ஒன்றாக இருக்கலாம். இனி கம்யூனிஸ்டுகளுடைய வழக்கம் புதைப்பதும் இல்லை எரிப்பதும் இல்லை, உடல்தான இயக்கம் என்கிற இடத்திற்கு கொண்டு செல்வதற்கான அந்த முயற்சியின் ஆரம்ப புள்ளியை இன்றைக்கு நாங்கள் வைத்திருக்கிறோம்.
ஒரு மிக பெருமையாக எல்லாம் நாங்க சொல்லிக்கல. ஏன்னா பொதுவாக கம்யூனிச இயக்கம் எப்போதுமே பல விஷயங்கள்ல ஆற்று நீரோட்டத்திற்கு எதிராக போகக்கூடிய இடத்துலதான் இருப்போம். பலர் சாதிகளை தூக்கி பிடிக்கும் போது சாதி ஒழிப்பு என்பதை அந்த எதிர்நீச்சல் போடுகிற அந்த நிலைப்பாடுதான். பெண்ணை அடிமைப்படுத்துவது நியாயம் என்று பலர் சொல்லும் போது பெண்ணடிமைத்தனத்திற்கு சாட்டையடி கொடுக்க வேண்டும் என்று ஒரு நிலைப்பாட்டை எடுப்பது, சமத்துவ கண்ணோட்டத்தை முன்வைப்பது, இதுவும் ஒரு விதமான சமூகத்திற்கு எதிரான எதிர்நீச்சல் தான். ஆகவே பொதுவாக இருக்கக்கூடிய பல மூட நம்பிக்கைகள், பழைய சிந்தனைகள், சமத்துவமற்ற பார்வைகள் அல்லது அறிவியல் அற்ற பார்வைகளுக்கு எதிராக எப்போதுமே எதிர்நீச்சல் போட்டுக்கொண்டு இருக்கக்கூடிய இயக்கம் தான் மார்க்சிய இயக்கம். எனவே உடல் தானம் என்பதும் அப்படிப்பட்ட எதிர்நீச்சல் தான். அதனால நாங்க ரொம்ப பெருமைப்பட்டுக்கல. உடனடியாக கம்யூனிஸ்டுகள் அத்தனை பேரும் இதை செய்ய முன் வருவார்கள், அவங்க குடும்பத்தினர் ஒத்துக்கொள்வார்கள்ங்கிற எதிர்பார்ப்பு எங்களுக்கு கிடையாது. ஆனால் நாம் போடுகிற விதை நிச்சயமாக எதிர்காலத்துல நல்ல செழித்து வளர்ந்து மரமாகும். ஒட்டுமொத்த சமூகத்திற்கு, ஒட்டுமொத்த நாட்டுக்கு இது ஒரு மிகப்பெரிய முன்னுதாரணமாக இருக்கும். அந்த முன்னுதாரணத்தை துவக்கி வைத்த அந்த பங்கு என்பது தமிழகத்தில் இருக்கக்கூடிய மார்க்சிஸ்ட் கட்சிக்கு இருக்கிறதுங்கிற அந்த இடத்துல நிச்சயமாக நாம் பெருமைப்பட முடியும். உடல் தானத்தை பற்றி மட்டும் பேசி முடிப்பது என்பது நிச்சயமாக அருமை தோழர் சீதாராம் யெச்சூரியுடைய நினைவுக்கு நியாயம் வழங்குவதாக இருக்காது. தலைவர்கள் அவருடைய பல பரிமாணங்களை நமக்கு முன்னாலே வைத்தார்கள். அவருக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய திறமைங்கிறது ரொம்ப சிரமமான அரசியல் விஷயம், பொருளாதார விஷயம் அல்லது சயின்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயம், அதை எளிதில் புரிந்து கொள்ளக்கூடிய விதத்துல குட்டி கதைகளோட, ஓமைகளோட, ஓமானங்களோட, சில ஒப்பீடுகளோட எடுத்து சொல்லி நமக்கு விளங்க வைப்பதுல அவருக்கு மிகப்பெரிய திறமை இருந்தது. அதே போல தோழர்கள் சொன்னதை போல அவர் சொல்லுகிற சில வாசகங்கள், அந்த வாசகங்களோடு சேர்த்து அவர் முன்வைக்கக்கூடிய அந்த மார்க்சிய கருத்தியல், ஒரு குறிப்பிட்ட பிரச்சனை பற்றிய கருத்தாக்கம், அது நம்முடைய மனதில் நீங்காமல் நீடிக்கக்கூடிய ஒரு ஏற்பாடுங்கிறது அவர் பேசுவதை கேட்டால் இருக்கும். ஒரு வர்க்க புரட்சியில் நம்பிக்கை உள்ளவர்கள் கம்யூனிஸ்டுகள். அப்ப சாதியா வர்க்கமா அப்படிங்கிற கேள்வி அவர் மிக தெளிவாக சொல்லுவார். சாதியை மனதில் வைத்துக் கொண்டு வர்க்கத்தை கவனிக்காமல் இருப்பது, அல்லது வர்க்கத்தை மட்டும் மனதில் வைத்துக் கொண்டு சாதிய ஒடுக்குமுறைகளை, சாதிகளை கவனிக்காமல் புறந்தள்ளுவது, இரண்டுமே இந்திய சூழலில் இடதுசாரி இயக்கங்கள் செய்யக்கூடாத விஷயம். வர்க்க புரட்சியில் நமக்கு நம்பிக்கை உண்டு. வர்க்க புரட்சியினுடைய ஒரு பக்கம், அந்த நாணயத்தினுடைய ஒரு பக்கம் என்பது சமூக ஒடுக்குமுறைக்கு எதிரான போராட்டம், மறுபக்கம் என்பது வர்க்க சுரண்டலுக்கு எதிரான போராட்டம். இரண்டையும் இணைத்து இரண்டையும் உள்ளடக்கி இன்க்ளூசிவாக செய்தால்தான் அது இந்திய சூழலில் வெற்றிகரமான வர்க்க போராட்டமாக இருக்கும் என்பதை அவர் மிகச் சிறப்பாக எடுத்து வைத்தார். அதே போல எந்த மாதிரியான சூழலிலும் எப்பேற்பட்ட மேடையிலும் CPM அரசியல் கருத்துக்களை தவறாமல் முன்வைக்கக்கூடிய திறமை படைத்தவர். ஒரு கேள்வி வந்தது என்று சொன்னால், இப்ப நம்மெல்லாம் தொலைக்காட்சி பேட்டிகளுக்கு போகும்போது சில தாறுமாறான கேள்விகள் வரும்போது பொதுவாக நம்முடைய தோழர்கள் கோபப்படுவார்கள், அந்த தரப்பில் இருப்பவர்கள் சத்தம் போடுவார்கள், நாமும் குரல் உயர்த்தி பேச வேண்டிய அவசியம் ஏற்படும். இந்த அனுபவங்கள் எல்லாம் நமக்கு உண்டு. ஆனால் கரண் தாப்பர் அவர்கள் நடத்திய ஒரு நேர்காணல், அதற்கு தோழர் சீதாராம் யெச்சூரி சென்றிருந்தார். அது நிச்சயமாக வலைத்தளத்தில் இன்னும் அவைலபிளாக இருக்கும். பார்க்காத தோழர்கள் அதை பார்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். கரண் தாப்பர் அவர்கள் நெறியாளராக இருக்கும் போது எப்படி அந்த நிகழ்ச்சியை கையாழ்வார்ங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். மட்ட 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 மட்டன்னு பேசுவாரு, நிறைய கேள்வி கேட்பாரு, நம்ம பதில் சொல்லி முடிக்கிறதுக்குள்ள அடுத்த கேள்விக்கு போயிடுவாரு. அவருடைய நேர்காணலை சமாளிப்பது அப்படிங்கிறது கொஞ்சம் சிரமமான விஷயம். தோழர் சீதாராம் அவர்களுக்கும் இதேதான் நேர்ந்தது. ஆனா தோழர் சீதாராம் அவர்கள் ஒரு ப்ரொவோக் ஆகாமல், கோபப்படாமல், குரலை உயர்த்தாமல் முடிந்தவரை அவர் கேட்ட கேள்விகள் எல்லாத்துக்கும் பதில் சொல்லி முடிச்சிட்டார். நேர்காணல் முடிவுக்கு வருகிறது. கடைசியாக கரண் தாப்பர் வழக்கம் போல இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று இதை சிறப்பித்தமைக்கு என்னுடைய நன்றி அப்படின்னு சொல்றார். அநேகமா நெறியாளர் சொல்வதோட முடிஞ்சு போயிடும். ஆனா இங்கதான் சீதாராம் யெச்சூரி நிக்கிறாருங்கிற அவர் சொல்லி முடிச்சதுக்கு பிறகு சீதாராம் யெச்சூரி, நானும் உங்களுக்கு நன்றி சொல்லணும், எதுக்காகன்னா கேள்வியையும் நீங்களே கேட்டு பதிலையும் நீங்களே சொன்னதற்காக நான் வந்து உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் ஒரு போர்டு போட்டார் பாருங்க. மொத்த இன்டர்வியூல அந்த கடைசி நன்றி சொல்ற இடத்துல இப்படி எல்லாம் பேச முடியுமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய உணர்வை ஏற்படுத்தியது. அதே போல பாசிச சக்திகளை எதிர்ப்பதற்கு எப்படிப்பட்ட ஐக்கியம் வேண்டும், எப்படிப்பட்ட ஒற்றுமை வேண்டும், எந்த அரசியலை முன்னெடுக்க வேண்டும், எதை சமாளிக்க வேண்டும், எதை எதிர்கொள்ள வேண்டும். தோழர் சம்பத் அவர்கள் சொன்னார், சில தத்துவார்த்த பிரச்சனைகள் குறித்து அவர் முன்மொழிந்த தீர்மானம். அதே போல சில கொள்கை பிரச்சனைகள் குறித்து ஒரு தீர்மானம் என்பது ஒரு அகில இந்திய மாநாட்டில் தோழர் சீதாராம் முன்மொழிந்தார். நவீன தாராளமய கொள்கைகள், முதலாளித்துவ நெருக்கடி, இதெல்லாம் வரும்போது நம்ம பல சமயங்கள்ல இந்த அனுமதியோம் அனுமதியோங்கிற முழக்கத்தை அடிக்கடி வைப்போம். நவீன தாராளமய கொள்கைகளை அனுமதியோம், தனியார் மயத்தை அனுமதியோம், தாராள மயத்தை அனுமதியோம், உலக மயத்தை அனுமதியோங்கிறது 90கள்ல நம்ம தொடங்கினது. நீங்க 90கள் தொடங்கி ஒரு 10 வருஷம் 15 வருஷம் ஆன பிறகும் அனுமதியோம் அனுமதியோம்னா அது வந்துருச்சு.
அமலுக்கு வந்துருச்சு. அப்ப நம்ம எப்படி அனுமதியோம்னு சொல்ல முடியும்? அப்ப அனுமதியோம் என்று சொல்லுவது ஒரு குறிப்பிட்ட கட்டம் வரைதான். அதற்கு பிறகு சம்பந்தப்பட்ட மக்கள் விரோத கொள்கைகள் ஆட்சியாளர்களால் அமலுக்கு கொண்டு வரப்பட்ட பிறகு அந்த கொள்கைகள் காரணமாக குறிப்பான பாதிப்புகளை உழைப்பாளி மக்கள் சந்திக்கும் போது அந்த இடத்துல மார்க்சிஸ்ட் கட்சி அனுமதியோம் என்பதற்கு அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படிங்கிறத மிகச் சிறப்பாக சொன்னதுதான் அந்த ஆன் சர்டன் பாலிசி மேட்டர்ஸ், சில கொள்கை பிரச்சனைகள் குறித்த அந்த தீர்மானம். அதுலதான் அவர் ரொம்ப ஒரு அழகான வார்த்தைய மிக பொருத்தமாக கையாண்டார். எங்கேஜ் அப்படிங்கிற வார்த்தைய அவர் சொன்னார். இப்ப மருத்துவத்துறையில தனியார் மயம் வந்துருச்சு, அனுமதியோம் அனுமதியோம்னா வந்து போச்சு. அப்ப அங்க என்ன கேட்கணும்? நீ தனியார் மயம் வந்தாலும் கூட ஏழை குடும்பங்கள்ல இருந்து வரக்கூடிய நோயாளிகளுக்கு ஒரு குறிப்பிட்ட சதவீதம் உங்கள் படுக்கை வசதிகள் மற்ற விஷயங்கள் சிகிச்சையை இலவசமாக கொடுக்க வேண்டும். அதே போல கல்வியில தனியார் மயம் வந்துடுச்சு. அப்ப அதை எப்படி அதனுடன் எங்கேஜ் செய்வது, அதை எப்படி எதிர்கொள்வது அப்படின்னா அதுதான் பின்னால ரைட் டு எஜுகேஷன் சட்டமாக வந்தது. அப்ப ஏழை மாணவர்களுக்கு ஒரு 25% தனியார் பள்ளியாக இருந்தாலும் கட்டணம் இல்லாமல் அவர்களுக்கு அட்மிஷன் கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த ஆஸ்பெக்ட் வருது. அதனால இந்த கொள்கை பிரச்சனைகள் குறித்துங்கிற தீர்மானத்துல தன்னார்வ அமைப்புகள் துவங்கி பல டெவலப்மெண்ட்ஸ் வந்திருக்கக்கூடிய பின்னணியில ஒரு மார்க்சிஸ்டாக நின்று இந்த விஷயத்தை எப்படி பார்க்க வேண்டும், எப்படிப்பட்ட கோரிக்கையை முன்னெடுக்க வேண்டும், எப்படி எங்கேஜ் செய்ய வேண்டும், எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்பதையெல்லாம் மிகச்சிறப்பாக சொன்னார். தன்னார்வ அமைப்புகள் பற்றி அவர் சொன்ன உதாரணம்ங்கிறது இன்னைக்கும் பசுமையா எனக்கு நினைவுல இருக்கு. பொதுவாக இந்த ஃபாரின் ஃபண்டு வாங்கக்கூடிய தன்னார்வ அமைப்புகள் இன்னைக்கும் சில தன்னார்வ அமைப்புகள் மிக ஜெனுவினாக அவரவர் சார்ந்திருக்கக்கூடிய பிரச்சனைகள் மீது மிக கவனத்தோடு கரிசனத்தோடு அவங்க வந்து பிரச்சனைகளை எடுக்கிறாங்க. நம்ம எல்லா அமைப்புகளையும் சொல்லல, ஆனா ஒரு சில அமைப்புகளுடைய ரோல் வந்து ஏகாதிபத்தியத்துக்கு சாதகமாக, முதலாளித்துவத்துக்கு சாதகமாக மக்கள் வந்து அடிப்படை பிரச்சனைகள்ல கவனம் செலுத்தி விடக் கூடாது, அவர்களது கோபம் அரசுக்கு எதிராக திரும்பிவிடக் கூடாது, திசை திருப்ப வேண்டும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடையும் அவர்களுடைய நடவடிக்கைகள் இருக்கு என்பதை சொல்லுவதற்காக அவர் சொன்ன உதாரணம் தான் குக்கர். அப்ப குக்கர்ல இருக்கக்கூடிய சேஃப்டி வால்வு அது என்ன பண்ணும்? உள்ளுக்குள்ள எவ்வளவு பிரஷர் வந்தாலும் குக்கர் வெடிக்காமல் பாதுகாப்பது சேஃப்டி வால்வ் தான்.
அது பாதுகாப்பான விஷயம் அப்படிங்கிற விதத்திலையும் பார்க்கலாம். ஆனா சில சமயங்கள்ல பிரச்சனைகள் கொதிநிலைக்கு வந்து வெடித்து வெளியில் வந்து வீதிக்கு வந்து அது ஒரு மாபெரும் புரட்சியாக மாறுவதற்கான ஸ்கோப் இருக்கு. அதனால எல்லா கொதிநிலையையும் தவறுன்னு நம்ம சொல்ல முடியாது. அதனாலதான் அவர் என்ன சொன்னாரு, அடிப்படை பிரச்சனைகளுக்காக ஆட்சியாளர்கள் மீது மக்கள் கோபப்பட்டு கொதிநிலைக்கு வந்து வீதிக்கு வருவதை தடுப்பதற்காக சில ஃபாரின் ஃபண்டட் தன்னார்வ அமைப்புகள் அந்த வேலையை சேஃப்டி வால்வ் போன்ற அந்த தடுக்கிற வேலையை அவர்கள் செய்கிறார்கள் என்கிற மிகச்சிறப்பான உதாரணத்தையும் அவர் முன்வைத்தார். எப்போதுமே அவசரப்பட்டு கண்ணுக்கு முன்னால் தெரிகிற விஷயங்களை மட்டும் வைத்து cpim எந்த நிலைப்பாட்டுக்கும் போகக்கூடாது. மார்க்சியம் எல்லாவற்றுக்கும் நேற்று இன்று நாளை என்பது இருக்கிறது என்பதை சொல்லுகிறது. அந்த அடிப்படையில ஒரு குறிப்பிட்ட நிகழ்ச்சி போக்கினுடைய கடந்த காலம் என்ன, இன்றைய காலம் என்ன, நாளைக்கு எந்த திசையில் போகும், எந்த திசையில் போக வேண்டும் என்று அந்த விஷயத்தை பரிசீலனை செய்வதுதான் பொருத்தமாக இருக்கும் என்று அவர் சொன்னார். இன்றைக்கு கூட நேபாளத்திலே ஜென்செட் என்று சொல்லக்கூடிய இளைஞர்கள் இன்றைக்கு தெருவுக்கு வந்திருக்கிறார்கள். அதே போல பிரான்ஸ்ல தெருக்கள்ல போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. நேபாளம் குறித்து மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய அறிக்கை மிகச்சரியாக சில அம்சங்களை முன்வைக்கிறது. கோபமடைந்து வீதிக்கு வந்திருக்கக்கூடிய இளைஞர்களுடைய நியாயமான கோரிக்கைகளை அடுத்து வருகிற அரசாங்கம், ஆட்சியாளர்கள் அட்ரஸ் பண்ண வேண்டும். அதை தீர்ப்பதற்கான கான்கிரீட்டான திட்டம் வேண்டும். அதே சமயத்தில் மிக சிரமப்பட்டு மக்கள் போராட்டத்தின் காரணமாக முடியாட்சியை முடிவுக்கு கொண்டு வந்து நேபாளத்தில் குடியாட்சி நிறுவப்பட்டிருக்கிறது. அதே போல அரசாங்கம் அங்கீகரித்த மதமாக இந்து மதம் என்பது நேபாளத்தில் கடந்த காலத்தில் இருந்தபோது மதச்சார்பின்மை இதுதான் அரசாங்கத்தினுடைய நிலைப்பாடாக இருக்க வேண்டும் என்கிற இப்படிப்பட்ட முன்னேற்றங்கள் மக்களுடைய போராட்டங்களால், அங்கிருந்த கம்யூனிஸ்டுகளுடைய போராட்டங்களால் நடந்து ஒரு மாறுதல் வந்திருக்கிறது. எனவே போராட்டக்காரர்களுக்கு cpim அறிக்கை ஒரு வேண்டுகோளை வைக்கிறது. இந்த விஷயத்தை நீங்கள் மறந்து விடாதீர்கள். இன்றைக்கும் ராஜவம்சத்தை சேர்ந்தவர்கள் அவங்க கையில இருந்து ஆட்சி போயிடுச்சுங்கிற வெறியோட இருக்காங்க. இன்றைக்கு இருக்கக்கூடிய குடியரசை, குடியாட்சியை புரட்டி போடுவதற்கு அவர்கள் முயற்சி செய்வார்கள். எந்த விதத்திலும் நீங்கள் நடத்துகிற போராட்டம் பழைய காலத்திற்கு நேபாளம் திரும்பி போவதாக ராஜவம்சத்தை சேர்ந்தவர்கள் கையிலே மீண்டும் ஆட்சி அதிகாரம் வரக்கூடிய விஷயத்திற்கு துணை போவதாக இருந்துவிடக் கூடாது என்ற தெளிவான அறிக்கை. நிச்சயமாக தோழர் சீதாராம் அவர்கள் இருந்திருந்தால் இந்த நிலைப்பாட்டை மிகப்பெரிய அளவு பாராட்டி இருப்பார் என்கிற அப்படிப்பட்ட நினைவலைகளையும் எண்ணப்போக்குகளையும் உங்கள் மத்தியிலே பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். எனவே இந்த சிறிய துவக்கம் துவக்கத்தோடு நின்று விடாது, சிறியதாகவும் நின்று விடாது. இது பல்கி பெருகி ஒரு சமூக இயக்கமாக உடல்தான இயக்கத்தை கண்டிப்பாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தமிழகத்திலே முன்னெடுக்கும். அது உள்பட தோழர் சீதாராம் அவர்களுடைய நினைவுக்கு நாம் செலுத்துகிற உண்மையான அஞ்சலியாக அமையும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி சொல்லி நிறைவு செய்கிறேன்.